ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் murukku recipe தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு எவ்வளவோ ஸ்வீட் வகைகள் நம்ம வீட்டில் இருக்குங்க. ஆனால் எவ்வளோ இருந்தாலும் எது இருந்தாலும் இந்த murukku ஒன்று சுட்டால் தான் தீபாவளிங்கிற மாதிரியே ஒரு ஃபீல் எங்களுக்கெல்லாம் வரும். ஸோ இந்த வீடியோவில் murukku recipe பார்க்கலாம். நான் ஒரு 350 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது அரிசி மாவு, இட்லி அரிசி படியில் 1.5 படி எடுத்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவில் பொட்டுக்கடலை மாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவுலேருந்து முக்கால்வாசி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா 1.5 படி நம்ம அரிசி போட்டிருக்கோம், பொட்டுக்கடலையும் இருக்குது. அதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு. அடுத்ததாக மிளகாத்தூள் காரத்திற்கேற்ப நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக பார்த்தா பெருங்காயத்தூள் நல்லா தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் வரையிலுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக முறுக்குக்கு நமக்கு வாசம் கொடுக்கறதே இந்த ஓமம் தாங்க. ஓமம் நல்லா தாராளமாக 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு கையில் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு ஆட் பண்ணுங்க. அப்போ தான் வாசம் நல்லாயிருக்கும். அடுத்ததாக கருப்பு எள், நான் வெள்ளை எள் ரெண்டும் கலந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தேவையான பொருள் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதை நல்லா கலந்து எடுக்கணும் murukku மாவு பதத்துக்கு. அரிசி ஆட்டும் பொழுதும் நம்ம நிறைய தண்ணி விட்டு தண்ணி மாதிரி மாவு அரைச்சிடக்கூடாது. ஓரளவுக்கு திக்காகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். பொட்டுக்கடலை மாவும் அப்படிதாங்க, கொஞ்சமாக நிறுத்திட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு murukku மாவு பதம் பிழிகிற அளவுக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னா பொட்டுக்கடலையை நம்ம நிறுத்திக்கலாம். அடுத்ததாக பட்டர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அது நம்ம தேவைக்கேற்ப எவ்வளோ நாளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் பாதி ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் பாதி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நமக்கு பிசையும் பொழுதே தெரியுங்க, நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு இருக்கும். நிறையா மெத்தடில் அரிசி மாவு வச்சும் கடையில் வாங்கி murukku சுடலாங்க. கடையில் கொடுத்தும் நம்ம பவுட்ரு பண்ணி சுடலாம். இந்த மாதிரி மெத்தட்லேயும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மீதி இருக்கிற பட்டரையும் நான் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எடுத்து நம்ம பிழிஞ்சு பார்க்கலாம் murukku மாவு பதத்துக்கு வருதான்ட்டு.
இந்த மாதிரி பிளேட்லாம் நம்ம எண்ணெய் ஃபஸ்ட்டு ஒரு டைம் தடவிட்டோன்னா போதுங்க. நம்ம எண்ணெயில் போடும் பொழுது பிளேட்டில் ஒட்டாமல் விளறதுக்காக லைட்டாக பட்டர் இல்லைன்னா எண்ணெய் எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வெளியே வருது. நமக்கு இந்த மாதிரி வெளியே வரலைன்னா நம்ம போட்டிருக்கக்கூடிய அளவுகளில் பொட்டுக்கடலையோ இல்லை அரிசியோட அளவோ மாறி இருக்குன்னு அர்த்தம். நம்மளது கரெக்டாக வெளியே வந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தட்டில் போட்டுட்டு கவுத்தோம்னா அதுவாகவே போய் விழுந்துடும். கரெக்டாக நமக்கு பதம் கரெக்டாக வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு 4 பிளேட் இல்லைனா 5 பிளேட் ஒரு டைமுக்கு எத்தனை பிடிக்குமோ அத்தனை இது நம்ம சுற்றி ரெடியாக வச்சுட்டோம்னா அடுத்த டைம் போடும்பொழுது ஒட்டுக்கா எல்லாத்தையும் நம்ம போட்டு எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்துக்கலாம். தீபாவளி எப்போ தான் இந்த மாதிரி murukku சுடணுன்னு இல்லைங்க. நமக்கு murukku எப்போல்லாம் தேவைப்படுதோ இந்த மாதிரி இட்லிக்கு அரிசி அரைக்கும் பொழுது எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக ஊற வச்சுட்டு அதுலேருந்து மாவு எடுத்துட்டோம்னா இட்லி அரிசி ஆட்டும் பொழுதெல்லாம் அப்பப்போ நம்ம இந்த மாதிரி murukku சுட்டுக்கலாம். நமக்கு என்ன தான் கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் murukku சுட்டோம்னா அதோட டேஸ்ட்டே தனிங்க. நம்ம வீட்டில் ஒவ்வொரு ரெசிப்பியாக நம்ம செஞ்சோம்னா தான் நம்மளோட குட்டீஸும் அதை கற்றுக்குவாங்க. நாம் இந்த murukku சுட்டு எடுக்கிற வரையிலுமே என்னோடய 2 குட்டீஸ்லாம் பக்கத்தில் இருந்து எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் தான் murukku எல்லாமே எடுத்தார். நாங்கள் எல்லாம் பிழிஞ்சு கொடுத்தோம்.
murukku ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே எல்லாருமே டேஸ்ட்டு பார்த்தோம், எல்லாமே கரெக்டாக இருந்தது.
சப்போஸ் ஏதாவது பத்தலை அப்படி இல்லைன்னா உப்பு காரம் எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் முறுக்கை. நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும் பொழுது எல்லா பலகாரமுமே வீட்டில் தாங்க செய்வாங்க. கடையிலன்னு வாங்குறதே ரொம்ப ரேரு. murukku, பாதுஷா, அதிரசம், சுழியம் இதெல்லாம் தான் தீபாவளிக்கான பலகாரங்கள். மீதி ஜிலேபி, மைசூர் பாக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் சீட்டு போட்டோம்னா வாங்கிடுவோம். அப்போல்லாம் murukku சுட்டோம்னா எங்கள் அம்மா பானையில் தான் அடுக்கி வைப்பாங்க. murukku தேவைப்படுறப்பெல்லாம் பானையிலேருந்து தான் எடுத்து சாப்பிடுவோம். பானையில் வச்சுட்டு நல்லா காற்று போகாத மாதிரி அதுக்கு மேலே இன்னொரு சின்ன பானையாக வச்சு மூடிடுவோங்க. ஒரு வாரம் ஆனாலும் பானையில் வச்சோம்னா நமுத்து போகாது. அப்போல்லாம் அவ்வளோ நல்லா இருந்தது. முறுக்குங்கிறதே கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். நம்ம இப்போ கொஞ்சமாக murukku சுடுறதுக்கே கஷ்டப்படுறோம். அப்போல்லாம் 5 படி 6 படின்னு போட்டுட்டு நிறையா சுடுவாங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணியும் கொடுப்பாங்க சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும்.
என்னோடய குட்டீஸ் 2 பேருமே murukku பிழிஞ்சாங்க. அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எடுத்தோன்னே வரலை, 10 முறுக்குக்கு மேலே வேஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பிழியவே வந்தது. ஒரு வழியாக எல்லா மாவுலேயும் நம்ம murukku பிழிஞ்சு ரெடி பண்ணியாச்சு. கடைசியாக மீதி இருந்த மாவில் சுத்து murukku செய்யலான்னு ட்ரை பண்ணோம். அதுலேயும் ஒரு 6-7 murukku போட்டு எடுத்தோம். நல்லாவே தான் வந்தது. இது போல் இந்த மாதிரி பண்டிகை நாட்களில் நாமளும் வீட்டிலேயே முடிந்த அளவுக்கு பலகாரங்களை செஞ்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நல்லாவே murukku நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு நல்லா இருந்தது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.